அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மேஷம் ராசிக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம லிபரலாக செயல்படலாம் என்பதை பற்றி ஒரு கைடன்ஸ்க்கான பதிவு மட்டுமே. இந்த மேச ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாசத்துல ஆகஸ்ட்ல ராசியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கு. பனிரெண்டாம் பாவகத்துல வக்ர சனியோட பார்வையில செவ்வாய். அப்போ நிறையவே சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. வேகம் எடுக்கும் வாழ்க்கை, ரொம்ப ஃபாஸ்டா செயல்பட்டு சில நேரங்களில் சில பாதிப்புகளுக்கு உள்ளாகும். பொறுமையா செயல்படணும், விவேகமாக செயல்படணும். வேகமாக செயல்படுறதை விட விவேகமாக செயல்படணும். ஏதாவது ஒன்று பேசிட்டு கூட வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வரும் மேலதிகாரிங்கிட்ட அல்லது குடும்பத்தில். அதனால வார்த்தைகளில் கவனம் செலுத்திக்கணும். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பணம் இருந்தால் வாழ்க்கை துணைவரோட ஹாப்பியாக இல்லை, அல்லது வாழ்க்கை துணைவரோட ஹாப்பியாக இருந்தால் பணம் நிறைய செலவாகுது, பணம் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை மூணாம் பாவகத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஒன்பதாம் பாவகத்துக்கு குரு பார்வையும் சுக்கிர பார்வையும் இருக்கு. அது ஒரு பாசிட்டிவ் தான். பாக்கியஸ்தானத்துக்கு இந்த பார்வைகள் இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க சில விஷயங்கள்ல தயங்கி நின்றாலும் துணிந்து செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும். சில துணிந்து செயல்படுறதுனால சில வெற்றியும் உங்களுக்கு உண்டாகும். அதில் கொஞ்சம் விவேகமாக செயல்படணும் அப்படின்றது தான். அதே போல் இந்த குருவும் சுக்கிரனும் சேரும் போது குருவோட காரகத்துவத்தை சுக்கிரன் கெடுக்கும், சுக்கிரனுடைய காரகத்துவத்தை குரு கெடுக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க புத்திரர்களால் சில மன வருத்தங்கள், சில பிரச்சனைகள், அல்லது புத்திர பாக்கியத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டுக்கிறீங்கன்னாக்க தடைகள், அல்லது நிறைய எக்ஸ்பென்சஸ் சரியாக செட் ஆகாமல் இருக்கிறது. அதே போல் சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது இணையான துணை. அந்த இணையான துணை கிடைக்கிறதுல சில பேருக்கு வந்து தாமதம் இருக்கும், தடை இருக்கும், அல்லது வாழ்க்கை துணைவருடன் சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். இந்த சனி வக்கரம் என்பது விரய சனியோட பாதிப்பை குறைக்கும். அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இடமாற்றங்கள், பயணங்கள் இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்கும். சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சனி வக்கர பயிற்சி பலன்களை நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஜென்ரலாக உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்துச்சுன்னா வேலை விஷயமா சொல்லணுன்னாக்க புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். அதே போல் வீடு மாற்றம் கூட சில பேருக்கு ஏற்படும், அது பாசிட்டிவாகவே இருக்கும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாகலன்னா நீங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்திங்க, ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், அப்போ கொஞ்சம் பொறுமையாக போகிறது தான் நல்லது. இதில் குறிப்பாக வந்து ராகு பகவானை பொறுத்தவரையிலும் ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்திலையும் கேது ஐந்தாம் பாவகத்திலையும் இருக்கு. பதினொன்னுல ராகு இருக்கிறது நல்லதுதான். பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு. வேலை விஷயமா நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும், லாபங்கள் ஏற்படும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான செய்திகள் வரும். அதே போல உத்தியோகம் தொடர்பான இழுபறிகள் நீங்கும் சில பேருக்கெல்லாம். அது சனி வக்கரமாகிறவங்களுக்கு. சனி வக்கரமாகாது இருக்கிறவங்க வேலை மாற்றம் இடமாற்றம் செய்யாம இருக்கிற இடத்துலயே இருக்கிறது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒப்பந்தங்கள் சைன் பண்றதுல கவனமாக இருக்கணும். அதாவது குறிப்பா சனி வக்கரமாகாதவங்க நீங்க வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த மாசத்துல வீடு வாகனம் சம்பந்தமான சில செலவுகள்லாம் வரும். புதிதாக கட்டலாம் அல்லது புதிய சொத்து வாங்கலாம், பழைய சொத்து விற்கலாம் அப்படின்ற முயற்சிகள்ல தடையா இருக்கும். அல்லது அந்த முயற்சி செய்யாம இருக்கிறது கூட நல்லது. ஏன்னா அந்த முயற்சியால உங்களுக்கு பண நஷ்டமோ அல்லது விரயங்களோ தேவையற்ற விரயங்களோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இதெல்லாம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வைங்க. ஹெல்த்ல கவனம் செலுத்திக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாளாக மேரேஜ் ஆகாதவர்களுக்கு வரன்கள் வரும். அதே போல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் புத்திர பாக்கியம் சம்பந்தமாக டிலே ஆகும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவர்களுக்கு அல்லது புத்திரர்களால் மன வருத்தம், செலவுகள், புத்திரர்கள் வழியில் செலவுகள் போன்றவை ஏற்படும். இந்த சூரியனை ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனை பொறுத்தவரையிலும் மாதத்தோட முதல் பகுதியில நான்காம் பாவகத்திலையும் ஆறு கூடியவன் புதனும் நான்காம் பாவகத்தில் இருக்கு. அப்போ நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது புத்திரர்கள் வழியில செலவுகள், உறவுகள் வகையில சில கருத்து வேறுபாடுகள் போன்றவை ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்றேன். மேலும் வந்து உடல்நலத்துல சில தொல்லைகள், தொந்தரவுகள் வரும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்திங்க. வேலையில நல்ல ஒரு மாற்றம் வரும். அது வந்து பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் ஆட்சி பெறும். ஆட்சி பெறக்கூடிய சூரியனால வந்து என்ன நன்மைன்னாக்க, மாதத்தோட பிற்பகுதியில கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அல்லது போட்டித் தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான செய்திகள் வரும் அல்லது பாசிட்டிவா போகும். அதே போல ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெறும்போது மாதத்தோட பிற்பகுதியில பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியம் தடையா இருக்குன்னா அது நடக்கும். அல்லது பிள்ளைகளால மன வருத்தம் நீங்கும், பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படும் மாதத்தோட பிற்பகுதியில. அதே போல சூரியன் கேது இணைவால வந்து உடல்நல விஷயத்தில் அப்பயுமே கவனம் செலுத்திக்கணும். அவசர முடிவுகளால் பணம் விரயமோ சில பாதிப்புகளோ உறவுகளோட கருத்து வேறுபாடோ வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இந்த மாதத்தோட ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேல. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் பரணி நட்சத்திரத்துக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த மூணாம் இடத்துல நட்சத்திராதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இருக்கிறதுனால நிறைய எஃபோர்ட் போடுவீங்க, சுறுசுறுப்பா செயல்படுவீங்க.
மேரேஜ் ஆகும் ஆகாதவர்களுக்கு அல்லது வரன்கள் வரும். அதே போல காதல் கூட சில பேர் கைகூடும். வேலை விஷயமா புதிய வாய்ப்புகளுக்கு தேடக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். உங்களுடைய வாழ்க்கையில மிக வேகமாக செயல்படக்கூடிய காலகட்டம். அவசரப்பட்டு வெளிப்படையா பேசாம இருக்கிறது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, உறவுகளோடையும். கணவன் மனைவி உறவு நிலை பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இருந்தாலும் வாழ்க்கை துணைவருடன் சற்று விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் இல்லாமல் இருப்பீங்க. கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். சுப விரயங்கள் ஏற்படும். மேலும் கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. டென்ஷன் ஆகாமல் இருக்கணும் எந்த ஒரு விஷயத்திலும். உறவுகள் உங்களை டென்ஷன் படுத்தலாம், பிள்ளைகள் டென்ஷன் படுத்தலாம், வாழ்க்கை துணைவர் உங்களை டென்ஷன் படுத்தலாம். இதனால உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிபி, கொலஸ்ட்ரால்லாம் செக் பண்ணிங்க. வயதானவர்களாக இருக்கீங்கன்னா, ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கீங்கன்னாக்க. மற்றபடி வேலையில் வரக்கூடிய வருமானம் ஆஸ் யூஷுவலாக வரும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ ட்ரை பண்ணிட்டுக்கிறீங்கன்னா அதுக்கான நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கை துணை விட்டு தொலை தூரத்தில் கூட வசிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் எப்படின்னாக்க வேகமாக செயல்பட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டு சில காரியங்களை சாதிக்கக்கூடிய மாதம் தான். ஆனாலும் ராசியாதிபதி ஆறாம் இடத்துல போறதுனால ஒரு இனம் புரியாத கவலைகள் இருக்கும். உங்களுக்கு நீங்களே சில பாதகத்தை செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால பொறுமையா செயல்படணும். எந்த ஒரு விஷயத்திலும் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ஆயிரம் முறை யோசிச்சுட்டு எடுக்கிறது நல்லது. அதே போல ஆறாம் இடத்துல ராசியாதிபதி போய் உட்காரும் போது, சனி பார்வையில் இருக்கும்போது தொழில் சிந்தனைகள் நிறையவே இருக்கும். நு அதாவது நுணுக்கமான அறிவு இந்த நேரத்துல இருக்கும். அதாவது முன்கூட்டியே நீங்க என்ன நடக்க போகுதுன்றதை உணர்ந்துக்குவீங்க. அதனால எந்த பெரிய அளவுக்கு பாதிப்பும் பெரிதாக இருக்காது. தொழில் சிந்தனை அதிகமாக இருக்கும். தொழிலில் ரொம்ப டேலண்டாகவும் வேலை பார்ப்பீங்க. அதனால உங்களுக்கு வேலையெல்லாம் பிரச்சனை கிடையாது, நல்லாவே இருக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, விவசாயம் சார்ந்த தொழில்கள், கம்ப்யூட்டர், ஐடி, என்ஜினியரிங், மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், உணவு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. நீர் சம்பந்தமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் அல்லது கடல் கடந்து போய் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசாங்க வேலையில் இருப்பவர்கள், அரசியல்வாதியாக இருப்பவர்களுக்கும் வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருப்பீர்கள். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மொத்தத்தில் ஒரு சில விஷயம் உங்களை நீங்கள் கொஞ்சம் உள்ளிருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும். நம்ம எப்படி செயல்படுறோம்னு ஒரு சுய பரிசோதனையை செஞ்சுக்கிட்டனாவே இந்த மாதம் சிறப்பான மாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னாக்க, நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை விநாயகர் வழிபாடு வினைகளை தீர்க்கும். நீங்கள் வந்து அருகாமையிலே இருக்கக்கூடிய கோவில்களுக்கு, விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு போயிட்டு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. நவகிரக வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்யறது நல்லது. சனியின் பாதிப்பு இருப்பவர்களுக்கு செருப்பு தானம் செய்யறது, ஆடை தானம் செய்யறது, அல்லது எள்ளுருண்டை தானம் செய்யறது, கருப்பு எறும்புகளுக்கு அரிசி மாவு தூவுறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். அதாவது சனி வக்கரமாகாது இருக்கிறவங்க சில பாதிப்புகள் அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகலாம். அதுக்காக தான் இந்த பரிகாரங்கள். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.